நமது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் நூற்றி நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும் நம் வாழ்நாளில் வரும் மகா கும்பமேளா. மோட்ச நம்பிக்கையில் கோடிகளில் பக்தர்கள். ரிஷிகளும் சந்நியாசிகளும் நீராடும் நிகழ்வான சாகி ஸ்நானத்தின் போது எடுக்கப்படும் திரிவேணி சங்கமம் புண்ணிய தீர்த்தம் உங்கள் sri sankara tv வழங்கவிருக்கிறது. மேலும் W W W dot Sankara world dot com என்ற இணையதளத்திற்கு சென்று முன்பதிவு செய்யலாம்.
sri sankara tv நேயர்களுக்கு வணக்கம். இன்று சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, எல்லாரும் ரிலாக்ஸாக இருக்கக்கூடிய டே. பிப்ரவரி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி. இந்த நாளுக்கான பன்னிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதைத் தொடர்ந்து நமக்கு ஒரு கேள்வியும் உண்டு. ஸோ மேஷ ராசி நேயர்களுக்கு எல்லாம் இன்னைக்கு சந்திரன் வந்து பாக்கியத்துல வந்தாச்சு. ரொம்பவும் ஒரு சூப்பர் டூப்பர் டேன்னு சொல்லலாம். ரொம்ப ரிலாக்ஸ் பண்ணலாம். ஏற்கனவே ரெண்டு நாள் சந்திராஷ்டமம், ஏதாவது மனக்குறைகளோ அல்லது சஞ்சலங்களோ இருந்து இன்றைய நாள் தீர்ந்து ஒரு குடும்ப ஒற்றுமையுடன் நல்ல ஹாப்பியாக ரிலாக்ஸாக இருக்கலாம். நம்மளுடைய மன நிம்மதிக்காக நம்ம வந்து இன்னைக்கு எதை செய்தாலுமே அதில் ஒரு நிம்மதி இருக்கும். ஸோ மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். இன்னைக்கு கோதுமை தானம் பண்றது நல்லது. ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். கிருத்திகா மற்றும் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாளில் சற்று மன சஞ்சலங்கள் இருக்கலாம். அலைச்சல்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது. எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மறைவில் இருப்பதனால் இன்று அரிசி தானம் செய்யலாம். ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் இன்று நெய் தீபம் ஏற்றுவது நல்லது. மிதுன ராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் சந்திர மங்கள யோகமாக அமைகிறது. மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று காதல் வாழ்க்கையில் திருப்தியும் மன நிறைவும் ஏற்படும். ஞாயிற்றுக்கிழமையான இன்று நீங்கள் கோதுமை தானம் செய்யலாம். கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் இன்று உங்களுக்கு ஆறாம் இடத்தில் மறைவு ஸ்தானத்தில் இருப்பதனால் இன்றைய நாளில் பிள்ளையாருக்கு பால் அபிஷேகம் செய்வது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. எட்டாம் இடத்தில் சூரியன் சனியுடன் இருப்பதும் ஆறாம் இடத்தில் சந்திரன் மறைவு ஸ்தானத்தில் இருப்பதும் உடல் ஆரோக்கியத்தில் சற்று பிரச்சனைகள் வரலாம். மருத்துவ செலவுகள் ஒரு சிலருக்கு தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்கும். ஆகையினால் இன்று விநாயகரை வழிபாடு செய்து பால் அபிஷேகம் செய்வது நல்லது. சிம்மராசி நேயர்கள், இன்று சிம்மராசி நேயர்களுக்கு எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். பல நாட்களாக இருந்து வந்த ஒரு சில குடும்ப பிரச்சனைகள் இன்று பேசி தீர்க்கலாம். திருமண வாழ்க்கையில் சற்று சலசலப்பும், புதிதாக திருமணமான தம்பதிகளுக்கு இன்று குடும்பத்தில் சில வாக்குவாதங்கள் அவ்வப்போது வந்து போகும். ஞாயிற்றுக்கிழமையான இன்று ராகு காலத்தில் அங்காள பரமேஸ்வரியை வணங்குவது நல்லது.
கன்னிராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை தரக்கூடிய நாளாக இருக்கும். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு மற்றும் சுக்கிரனுடன் இருப்பதனால் காதல் வாழ்க்கை மிகவும் சிறப்பாக அமைகிறது. எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றி அடையும். இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிறைவான நாளாக அமைகிறது கன்னிராசி நேயர்களுக்கு. துலாம் ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே துலாம் ராசி நேயர்களுக்கு மனதில் சற்று சஞ்சலங்கள் அவ்வப்போது வந்து போகும். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனும் ராகுவும் கடன் பிரச்சனையில் சற்று குழப்பங்களை கொடுக்கலாம். இன்று மன நிறைவுக்கும் மன திருப்திக்கும் நீங்கள் மாலை நேரத்தில் விநாயகரை சென்று வழிபாடு செய்வது நல்லது. விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு உயர்வான நாளாக இருக்கும். வியாபாரத்தில் நல்ல ஒரு புதிய மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். தன லாபங்கள் நிறைந்த நாளில் இன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு சற்று பிள்ளைகளுக்கு மருத்துவ செலவுகள் வர வாய்ப்புகள் உண்டு. கொடுக்கல் வாங்கலிலும் இன்று மனஸ்தாபங்கள் வரலாம். தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். சந்திரன் செவ்வாய் இந்த சந்திரமங்கல யோகம் இருப்பதனால் காதலர்களுக்கு நல்ல நாளாக அமைகிறது. இன்று கொடுக்கல் வாங்கலில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் நீங்கள் பார்க்கலாம். சந்திர பகவானின் சஞ்சாரம் தனுசு ராசியில் இருப்பது அலைச்சலையும் தரும். இன்று உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. மகர ராசி நேயர்கள், மகர ராசி நேயர்களுக்கு இன்று குடும்பத்தில் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. நல்ல ஒரு உயர்வான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். மனதளவில் இருந்து வந்த ஒரு சில விஷயங்கள் இன்று உங்களுக்கு முழுமையாக ஒரு மன போராட்டத்திலிருந்து நீங்கள் வெளிவரலாம். இன்று குடும்பத்தில் சுபங்கள் ஏற்படும். கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். இன்று நீண்ட நாட்களுக்கு பிறகு நல்ல ஒரு மன அமைதியும் சந்தோஷத்தையும் பார்க்கலாம். ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானின் சஞ்சாரம் இன்று பிள்ளைகளால் உங்களுக்கு நன்மையும் பிள்ளைகளுக்கு சற்று உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன மாறுதல்களையும் பார்க்கலாம். மீனராசி நேயர்கள், இன்று ஞாயிற்றுக்கிழமை அன்னதானங்கள் செய்வது நல்லது. விநாயகர் ஆலயத்தில் இன்று அரிசி மற்றும் வெல்லம் தானம் செய்யலாம். மீனராசி அன்பர்களுக்கு இன்று மனதில் சின்ன குறைகள் ஏற்பட்டு பின்னர் மறையும். குடும்பத்தில் உற்றார் உறவினர்கள் மற்றும் சகோதர சகோதரிகளினால் சின்ன சலசலப்பு ஏற்பட்டு பின்னர் மறையும். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வி என்ன பார்க்கலாம்.
ஒருவரின் ஜனன ஜாதகத்தில் லக்னம் அல்லது ராசியில் இருந்து பனிரெண்டாம் இடத்தில் ராகு இருந்தால் என்ன பலன்?
ஆஹ் அதாவது ராகு கேது ரெண்டுமே நமக்கு வந்து ஒரே கிரகம், தலை மற்றும் வால் அப்படின்னு சொன்னாலும் பலன்கள் வந்து கண்டிப்பாக வித்தியாசப்படும். இப்ப கேது வந்து ஞானகாரகன்னு சொல்றோம், ராகு வந்து நிறைய குழப்பத்தை கொடுக்கும். இப்ப கேது பன்னெண்டுல இருந்தா தூக்கம் இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொன்னேன் இல்லையா? இந்த ராகு வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறச்சே நிறைய வந்து நம்மளை திசை திருப்புறதுக்கான விஷயங்கள் ஏற்படும். அதுவும் சுக்கிரனோட ராகு இருந்தாருன்னா கேட்கவே தேவையில்லை. இப்போ ஏற்கனவே மீனத்துல அப்படிதானே இருக்கு, சுக்கிரன் ராகு தான் இப்போ சேர்ந்திருக்கிறாரு. ஸோ இந்த சுக்கிரன் ராகு காம்பினேஷனாக இருக்கட்டும், இல்லை ராகு பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல, அதுவும் சுக்கிரன் வீட்டில் துலாத்துல இருந்தாலும் சரி, இல்லை ரிஷபத்துல இருந்தாலும் சரி, நம்மளுடைய ஹேபிட்ஸ்ல வந்து நிறையா சில மன மாற்றங்களை வந்து கொடுக்கும். ஒரு தவறான பாதையில் கொண்டு போறதுக்கான வாய்ப்புகளை அதிகம் உருவாக்கி கொடுக்கும். அதனால இந்த ராகு பதினெட்டு வருஷ காலம் வர அது பன்னெண்டாம் இடத்துல இருக்கு அப்படிங்கிறச்சே ஆஹ் அப்பப்போ நம்ம வந்து ராகுக்கான பரிகாரங்கள் செய்து கொள்வது நல்லது. லக்னத்திலேருந்து ராகு பன்னெண்டுல இருக்கும் பொழுது ஒரு நம்ம மனசை வந்து ஒரு நிலைப்படுத்தி அதை சீர் செய்யறதுக்கு ராகு நிறைய தடங்களை வந்து கொண்டு வந்து கொடுக்கும். படிக்கிறதுல வந்து டிஸ்டர்பன்சஸ் கொடுக்கலாம். பருவ காலத்தில் தவறான பாதைகளுக்கு போறது, தவறான ஹேபிட்ஸ்ல வந்து ஈடுபடுறது, அந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் ராகு வந்து நம்மளை கொண்டு போகும். அதனால லக்னத்துலேருந்து பன்னெண்டுல ராகு உங்களுக்கு இருந்ததுனால் அவசியம் நீங்க வந்து உங்களுக்கு பரிகாரங்கள் செய்து கொள்வது நல்லது. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
நமது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் நூற்றி நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும் நம் வாழ்நாளில் வரும் மகா கும்பமேளா. மோட்ச நம்பிக்கையில் கோடிகளில் பக்தர்கள். ரிஷிகளும் சந்நியாசிகளும் நீராடும் நிகழ்வான சாகி ஸ்நானத்தின் போது எடுக்கப்படும் திரிவேணி சங்கமம் புண்ணிய தீர்த்தம் உங்கள் sri sankara tv வழங்கவிருக்கிறது. மேலும் W W W dot Sankara world dot com என்ற இணையதளத்திற்கு சென்று முன்பதிவு செய்யலாம்.